இலங்கை வரும் வோல்கர் டேர்க் 300 பேரை ஒரே இடத்தில் சந்திக்கிறார். தையிட்டி விகாரையை அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, அகற்றுவதற்கு உத்தரவிட்டால் பிரச்சனையாக அமையக்கூடும் என்கிறார் ஜனாதிபதி. ஈரான் அணுவாயுதம் தயாரிக்கவில்லை என அமெரிக்காவின் புலனாய்வு பணிப்பாளர் கூறியமை தவறு. ட்ரம்ப் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரை மீண்டும் பேச்சுவார்த்தை இல்லை என்கிறது ஈரான். டெஹ்ரானின் அணுசக்தி திட்டங்கள் 2 வருடங்களுக்கு தாமதப்படுத்தப்பட்டுள்ளது என்கிறது இஸ்ரேல். தலைநகரில் அனுரவிடமும் மலையகத்தில் ஜீவனுடனும் தோல்வியுற்ற சஜித். இரண்டாவது தடவையாக இடம்பெற்ற புதிய கலப்பு முறை உள்ளூராட்சி தேர்தலிலும் நுவரெலியா மாவட்டத்தில் எந்த சபைகளையும் கைப்பற்ற முடியாத துரதிர்ஷ்ட கூட்டணியாக தமிழ் முற்போக்கு கூட்டணி விளங்குகின்றது. காசாவை தொடர்ந்து ஈரான் பேரவலத்தை மறைத்தல் பெருங்குற்றம் என்றால் பலஸ்தீன பிரச்சனையில் சர்வதேச சமூகம் பெரும் குற்றத்தை புரிந்திருக்கிறது. இந்த தவறு ஈரான் விவகாரத்தில் நீட்சியாக தொடர்கிறது. ஆட்சிக்காக இணைவது என்றால் மக்களை பிரித்தது எதற்காக? ஓர் அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள் வேறு கட்சிக்கு பல்டி அடிக்கின்ற கலாசாரத்திற்கு மேலதிகமாக இப்போது கட்சிகளே பல்டி அடிக்கின்ற கலாசாரம் பெரும் வளர்ச்சி பெற்று வருகின்றது. இவை தொடர்பில் மேலும் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.